யூடியூபர் என்ன செய்யிருக்கான்னு சொன்னால் மரணிச்சிருக்கிறார் யாழ்ப்பாணத்தில்.
பாருங்க, இதில் தான் வந்து விபத்து நடந்தது பாருங்க.
உடைய ஒரு சிறந்த ஒரு கலைஞனை நாங்கள் என்ன செய்யிருக்கோம்னு சொன்னால் இழந்திருக்கிறோம். என்ன செய்வோம்னு சொன்னால் அவதானமாக வாகனம் ஓடணும். இதில் ஏறினோன்னா அந்த விஷயங்களை மறக்கக்கூடாது. அங்கே நீங்கள் விபத்துக்கு உள்ளாகிறத மட்டுமில்லை, அங்கே எதிரில் வருகிறவர். வணக்கம் உறவுகளே, இது என்ன பதிவுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் அங்கே தலையங்கத்தில் பார்த்துருப்பீங்க. அங்கே இளம் யூடியூபர் என்ன செய்யிருக்கான்னு சொன்னால் மரணிச்சிருக்கிறார் யாழ்ப்பாணத்தில்.
ஓகே உறவுகளை, இங்கே பாருங்க, இதில் தான் வந்து விபத்து நடந்தது பாருங்க. தெல்லிப்பளை சந்தியிலிருந்து மகானை ஸ்கூல் போகிற ரோட்டில் இங்கே திரும்பேக்கில் தான் இந்த விபத்து என்ன செய்யணும்னு சொன்னால் நடந்திருக்குது. அந்த இடங்களை பார்க்க மிகவும் ஒரு வேதனையான ஒரு மனநிலை தான் நாங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் பார்த்தோம். அப்படியான ஒரு விபத்து தான் என்ன செய்யணும்னு சொன்னால் நடந்தது. அங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கே வசந்த நாண்ட பேனர் கட்டியிருக்கு பாருங்க.
அநேகருக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த வீடியோ நாங்கள் என்ன செய்யிருக்கோம்னு சொன்னால் உங்களுக்கு அவரை தெரியணுமன்றதுக்காக, நீங்கள் அறிஞ்சு கொள்ளணுமன்றதுக்காக சில விஷயங்களை நான் என்ன செய்ய போகிறேன்னு சொன்னால் உங்களோட வந்து பேசலாம்னு சொல்லித்தான் நான் என்ன செய்யணும்னு சொன்னால் இந்த வீடியோ பதிவு செய்கிறேன். jaffna ஜூசி தளத்தில் போனீங்கன்னு சொன்னால் யூடியூப் தளத்தில் அவருடைய வீடியோக்களை நீங்கள் என்ன செய்யலாம்னு சொன்னால் பார்க்கலாம். jaffna ஜூசி தளத்தில் அவர் ஒரு உறுப்பினராக இருந்து என்ன செய்கிறான்னு சொன்னால் நிறைய வீடியோக்களை என்ன செய்கிறான்னு சொன்னால் பதிவிட்டு நிறைய காமெடி வீடியோக்களை என்ன செய்யறான்னு சொன்னால் பதிவிட்ட ஒரு இளைஞன் நேற்றைய தினம் நடந்த ஒரு இரவு ஒரு விபத்தில் என்ன செய்யிருக்கான்னு சொன்னால் அவருடைய தலைக்கு மேலே வாகனம் ஏறி அவர் மரணிச்சிருக்கிறார். மிகவும் ஒரு சோகமான ஒரு விஷயம். என்னுடைய நண்பன், எனக்கு ஒரு விதத்தில் அவர் என்ன சொன்ன நண்பன், நிறைய இடங்களில் நாங்கள் என்ன செய்யிருக்கோம்னு சொன்னால் சந்தித்து கதைச்சிருக்கிறோம். கடந்த சில நாட்களாக நாங்களும் என்ன செய்யிருக்கோம்னு சொன்னால் யூடியூப் சேனல் வந்து ஆரம்பித்து இப்போ தான் நாங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் 6 மந்த் ஆகுது. இப்போ ஒரு 10 நாளைக்கு முதல் அங்கே என்ன ரோட்டில் கண்டு என்னுடைய தோளை தட்டி நல்லா செய்கிறீங்க செய்யுங்க அப்படின்னு சொல்லி என்ன செய்யான்னு சொன்னால் ஊக்குவித்த ஒரு சிறந்த ஒரு மனிதர் என்ன செய்யிருக்கான்னு சொன்னால் அங்கே மரணம் அடைந்திருக்கிறார். அது மட்டுமல்ல, மனிதர்களை மனிதர்கள் என்ன செய்வாங்கன்னு சொன்னால் இலகுவான முறையில் என்ன செய்வாங்கன்னு சொன்னால் காயப்படுத்துவார்கள். அதை விட மற்ற மனிதர்களை நாங்கள் என்ன செய்வோம்னு சொன்னால் சிரிக்க வைப்பதென்பது ஒரு சாதாரணமான விஷயம் அல்ல. அப்படியான ஒரு திறமையை உடைய ஒரு சிறந்த ஒரு கலைஞனை நாங்கள் என்ன செய்யிருக்கோம்னு சொன்னால் இழந்திருக்கிறோம். காரணமாகவே மனிதனுக்கு வந்து மனித வாழ்க்கையில் வந்து மரணம் என்றது வந்து நிச்சயமான உண்டு. ஆனாலும் இப்படியான ஒரு மரணங்களை வந்து நாங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் ஏற்றுக்கொள்ள முடியாதான் என்று சொன்னால் நேற்றைய தினத்தில் இன்று அதிகாலையில் தான் என்ன நேற்று நைட் நடந்த விஷயம்.
உடனே செய்திகள் கேள்விப்பட்ட உடனே எங்களுடைய மனம் என்ன செய்யணும்னு சொன்னால் சரியான ஒரு குழப்பமடைந்தது. என்ன செய்யிருக்கேன்னு சொன்னால் இன்றைக்கு விடியவே அங்கே என்ன செய்யிருக்கேன்னு சொன்னால் போய் அவர்களுடைய வீடு மற்றது வந்து ஹாஸ்பிட்டலுக்கெல்லாம் நான் என்ன செய்யிருக்கேன்னு சொன்னால் போயிருக்கிறேன். இப்போ தான் என்ன செய்யிருக்கேன்னு சொன்னால் தெல்லிப்பளை ஹாஸ்பிட்டலில் இருந்து யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலைக்கு அவருடைய பூத உடல் என்ன செய்யணும்னு சொன்னால் பரிசோதனைக்காக அனுப்பப்பட்டிருக்குது. இன்னும் இப்போ நாங்கள் இந்த வீடியோ பதிவிட மட்டும் இன்னும் எங்களுடைய கரங்களிலே, அங்கே வீட்டுக்காரருடைய கரங்களிலே என்ன செய்யவில்லை சொன்னால் அவருடைய உடல் வந்து கொடுக்கப்படவில்லை. மிகவும் ஒரு மன வருத்தத்துக்குரிய விஷயம். அநேகர் இளைஞர்கள் என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் அவருடைய வீட்டுகளை நின்று என்ன செய்கிறார்கள் கதறி அழுது கொண்டிருக்கிறார்கள். அப்படியான ஒரு காட்சிகளை நான் என்ன செய்கிறேன்னு சொன்னால் பார்த்துட்டு வந்து சரி இதை பற்றி ஒரு வீடியோவை நாங்கள் என்ன செய்வோம்னு சொன்னால் போடுவோம் என்று தான் நான் என்ன செய்யிருக்கேன்னு சொன்னால் இதை பதிவிட்டு கொண்டிருக்கிறேன். தயவு செய்து நாங்கள் உங்களிடத்துல கேட்கிற ஒரு வேண்டுகோள் என்னென்னு சொன்னால், வாகனம் ஓடுற எல்லாரும் என்ன செய்யணும்னு சொன்னால் இப்போதைய காலங்களில் விழிப்புணர்வாக இருந்து கொள்ளணும். என்னென்னு சொன்னால் யாழ்ப்பாணத்தில் மட்டும் இல்லை, இப்போ அநேக இலங்கை srilanka முழுவதும் எங்கே பார்த்தாலும் என்னென்னு சொன்னால் அடிக்கடி என்ன செய்யணும்னு சொன்னால் விபத்தில் என்ன செய்யணும்னு சொன்னால் அநேக இளம் பிள்ளைகள் என்ன செய்யணும்னு சொன்னால் மரித்து கொண்டிருக்கணும். வலு அவதானமாக நாங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் வாகனம் ஓடுறோம். என்னிலிருந்து நான் என்ன உட்பட தான் சொல்கிறேன், எல்லாரும் என்ன செய்யணும்னு சொன்னால் அவதானமாக வாகனம் ஓடணும். ஏனென்று சொன்னால் இன்றைக்கு வந்து கடவுள் என்ன செய்யிருக்கான்னு சொன்னால் எங்கள் ஒவ்வொருவருக்கும் ஞானத்தை என்ன செய்யிருக்கான்னு சொன்னால் எங்களுக்கு கொடுத்துருக்கிறார். அந்த ஞானத்தின்படி நாங்கள் என்ன செய்வோம்னு சொன்னால் சட்ட திட்டங்களுக்கு கீழ்ப்படிந்து நாங்கள் என்ன செய்வோம்னு சொன்னால் வாகனங்களை என்ன செய்வோம்னு சொன்னால் ஓடணும். சட்ட திட்டங்களை நாங்கள் கீழ்ப்படிஞ்சாலே அநேக விதமான விபத்துக்களை நாங்கள் என்ன செய்யலாம்னு சொன்னால் குறைக்கலாம். வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற உங்களுக்கு நான் சொல்கிற விஷயம் இதுதான். எங்களுக்குன்னு சொல்லி கடவுள் என்ன செய்யிருக்காருன்னு சொன்னால் அப்பா அம்மா தந்திருக்கிறார், உறவுகளை தந்திருக்கிறார். அதை விட மனைவி பிள்ளைகள் என்று சொல்லி என்ன செய்யறாங்கன்னு சொன்னால் அநேக என்ன செய்யணும்னு சொன்னால் இருக்கிறார்கள். அதை நாங்கள் என்ன செய்யக்கூடாதுன்னு சொன்னால் வாகனத்தில் ஏறினோன்னா அந்த விஷயங்களை மறக்கக்கூடாது. அதெல்லாம் நாங்கள் ஒரு காலம் என்ன செய்யக்கூடாதுன்னு சொன்னால் வாகனத்தில் ஏறினோன்னா மறக்கக்கூடாது. அதை விட நாங்கள் வாகனம் ஓடுகிற பொழுது எங்களுடைய சிந்தனைகளை என்ன செய்யக்கூடாதுன்னு சொன்னால் தொலைத்து விடக்கூடாது. எங்களுடைய சிந்தனை என்ன செய்யணும்னு சொன்னால் நாங்கள் வாகனம் ஓடுகிறோம், அதை எப்படியாவது சரியாக ஓடணும்னு சொல்லி நாங்கள் என்ன செய்வோம்னு சொன்னால் நினைத்தவர்களாகத்தான் நாங்கள் என்ன செய்வோம்னு சொன்னால் வாகனத்தை செலுத்த வேண்டும். சில பேர் என்ன செய்வாங்கன்னு சொன்னால் போனை வந்து பேசிக்கொண்டு என்ன செய்வாங்கன்னு சொன்னால் வாகனம் ஓடுகிறார்கள். அது எல்லாத்தையும் நாங்கள் என்ன செய்வோம்னு சொன்னால் தவிர்த்து கொள்ள வேண்டும். அங்கே இளம் பிள்ளைகள்லாம் என்ன செய்வோம்னு சொன்னால் நீங்கள் அதிக வேகங்களில் என்ன செய்கிறீங்கன்னு சொன்னால் வாகனங்களை ஓவர்டேக் பண்ணி என்ன செய்யணும்னு சொன்னால் போய் அங்கே நீங்கள் விபத்துக்கு உள்ளாகிறத மட்டுமில்லை, அங்கே எதிரில் வருகிறவர்களும் என்ன செய்கிறான்னு சொன்னால் அந்த விபத்தில் என்ன செய்கிறான்னு சொன்னால் காயப்படைந்து சில பேர் என்ன செய்கிறான்னு சொன்னால் மரணம் அடைகிறார்கள். சில பேர் என்ன செய்யணும்னு சொன்னால் அங்கவீனமாக என்ன செய்கிறான்னு சொன்னால் காணப்படுகிறார்கள். இப்படியான காரியங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் முற்றுமுழுதாக மாற்றப்பட வேண்டும்.
அதுக்காகத்தான் நான் என்ன செய்யணும்னு சொன்னால் இந்த பதிவை நான் வந்து என்ன செய்யணும்னு சொன்னால் போடணும். என்னுடைய நண்பனும் என்ன செய்யிருக்கான்னு சொன்னால் வசந்தன் விபத்தில் என்ன செய்யிருக்கார், மரித்திருக்கிறார். சரி, ஒரு விழிப்புணர்வு வீடியோவாக நான் என்ன செய்யலாம், ஒரு இணையதளத்தில் பதிவிடலாம் அப்படின்னு சொல்லி தான் நான் என்ன செய்யணும் சொன்னால் இதை பதிவிட்டு கொண்டிருக்கேன். நாங்கள் என்ன செய்யணும், முடிஞ்ச அளவு நாங்கள் வாகனங்கள் ஓடுகிற பொழுது அவதானமாக ஓடுவோம். ஓகே, முடிஞ்ச அளவு எல்லாரும் பாதுகாப்பாக இருங்கோ. ஓகே உறவுகளே, பாய்.